வறுவல் மஷ்ரூம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இது மேலே ஒரு தோல் வரும், அந்த தோலை உரிச்சிடணும். தேவையான பொருள்: தக்காளி, ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கணும். சின்ன வெங்காயம் 100 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5, கருவேப்பிலை தேவையான அளவு, மல்லித்தூள் தேவையான அளவு, மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், கரம் வெறும் மசாலா 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கணும். 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், மிளகு 1.5 டீஸ்பூன். இப்போ அரைச்சிக்கலாம் குறை குறைன்னு. நல்லெண்ணெய் ஊற்று.
கடை கல் காய்.
இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கல் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தக்காளி போடு. தக்காளி அவன் தலையில் தக்காளி போடுவேன்.
கருவேப்பிலை போடு.
மிளகாத்தூள் மல்லித்தூளை தூக்கி போடு அவன் தலையில் போட்டு நல்லா வதக்கணும். சிம்லேயே விட்டு வதக்கு. சிம்மில் காளான் கிண்டு நல்லா, இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டு, பர பர பரன்னு கிண்டு.
ஏய்,
தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சிம்லேயே விட்டு வேக விட்டுருவோம். தேவையான உப்பு போட்டுக்கோ. 1.5 டீஸ்பூன் போடு.
இது ஜாஸ்தியாக இருந்தது.
நம்ம அரைச்ச தூள் 1.5 டீஸ்பூன் போட்டு அப்படி இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டி மேலே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டும். மிளகு வறுவல் காளான் ரெடி. டேஸ்ட்டு பாரு, நல்லா இருக்கா? நான் பாரு, நல்லா இருக்கா?
சாரி, உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
உப்பு பத்தலைன்னா உப்பு போடு. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம், தப்பு இல்லை.